துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களை கௌரவப்படுத்தும் விதத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை ஷெனாய் நகர் டிபி சத்திரத்தில் உள்ள ஜோதி அம்மாள் நகரில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டின் மாநில துணைத் தலைவரும் மக்களின் எழுச்சி நாயகன் திரு கரு நாகராஜன் அவர்கள் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் அண்ணாநகர் தொகுதி தலைவரும் மக்களின் சேவகன் ஆன்மீக செம்மல் திரு ஆர் கே சிவகுமார் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு புடவைகள் வழங்கினார். இதில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் துப்புரவு பணியாளர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொண்டார்கள். மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவி திருமதி லதா சண்முக சுந்தரம் அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.
உலக சுற்றுச்சூழல் தினம் பல்வேறு நிகழ்ச்சிகள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர், மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய வழிகாட்டுதலில் தமிழகம் முழுவதும் நடக்கிறது. ஆங்காங்கே சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்துதல், மரம் நடுதல், அதே போன்று இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நற்பணி உதவிகள் செய்தல் என்று பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்கள் இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் இங்கே உடனே வர முடியவில்லை. இந்த இவர்கள் எல்லோருமே பணியில் இருப்பவர்கள், உடனே அவர்களை அனுப்ப வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர் வரும் முன்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். அவர்களுக்கு இன்று எல்லோருக்குமே புத்தாடை வழங்கி, பொதுவாக இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை தமிழகத்திலே அதிகமாகவே இருக்கிறது. அதிகமான பேர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியும் கூட அவர்களை நிரந்தரப்படுத்தாமல் தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் அரசாங்கத்திற்கு. ஆனால் அது எல்லாவற்றையுமே அவர்கள் ஒரு ஏஜென்சி மூலம் செயல்படுத்த விரும்புகிற காரணத்தினால் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அவர்களுக்கு போதுமான பணியாளர்கள் இல்லை. ஒரு டிவிஷனில் வந்து நூற்றம்பது பேர் வேலை பார்த்தா தான் அந்த டிவிஷன் முழும் சுத்தப்படுத்த முடியும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு தான் திட்டம் போடுறாங்க, அதுக்கு தான் நிதி ஒதுக்குறாங்க. ஆனால் அந்த நூற்றம்பது பேரில் நூறு பேரோ எண்பது பேரோ வேலை பார்த்தா எப்படி அந்த பகுதி தூய்மை அடைய முடியும்? அவங்க நோக்கம் எப்படி நிறைவேறும்? மேற்கொண்டு இந்த திட்டத்தில் ஏற்கனவே ரெண்டாயிரம் பேரை ஒரே நேரத்தில் வேலையை விட்டு நீக்கினாங்க. அப்போ மாண்பு மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தான் அதில் தலையிட்டு மீண்டும் அவர்களுக்கு வேலை கிடைக்க உதவி செய்தார். அதே போன்று இந்த தினசரி பணியாளர்களுக்கு ஐநூறு ரூபாய் தான் சம்பளம் இருந்தது. மத்திய அமைச்சர் முருகன் அவர்களுடைய முயற்சியால் அந்த ஐநூறு ரூபாய் சம்பளம் என்பது எழுநூத்தி ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டது. இப்படி இந்த தூய்மை பணியாளர்கள் அவர்கள் எப்பொழுதுமே போற்றப்படக்கூடியவர்கள். கொரோனா காலத்தில் நம்மெல்லாம் வீட்டில் இருந்தோம், நம்மெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு அவங்கெல்லாம் ரோட்டில் இருந்து சுத்தப்படுத்தினாங்க. அவங்களுக்கு என்ன சலுகை பண்ணாலும் அது பொருந்தும். அவர்களுக்கு போதுமான பணியாளர்களை போதுமான அளவு வழங்க வேண்டும். அந்த கான்ட்ராக்டர்ஸ் வந்து குறைத்து போட்டால் உண்மையிலே கான்ட்ராக்டர் சரியான எண்ணிக்கையை கணக்கு கொடுக்குறாங்களா, இல்லை கூடுதலாக எண்ணிக்கையை போட்டு குறைச்சி வேலைக்கு அனுப்பி சம்பளத்தை எடுத்துகிட்டு போகிறாங்களாங்கிறதெல்லாம் அரசாங்கம் பார்க்கணும். ஒரு டிவிஷனுக்கு எவ்வளோ பேர் வேணும், ஒரு டிவிஷனுக்கு இன்றைக்கு ஏறத்தால முந்நூறு பேர் வேணும்னா முந்நூறு பேர் கண்டிப்பாக பணியில் இருந்தால் தான் திட்டமிட்டபடி சுத்தப்படுத்த முடியும், தூய்மைப்படுத்த முடியும். அதை அரசாங்கம் கவனிக்கணும். இரண்டாவது, அவங்க அவங்களுக்கு சில உதவிகளை எதிர்பார்க்குறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் மத்திய அரசு அறுபது சதவிகிதம். உதாரணத்துக்கு இருபதனாயிரம் ரூபா சம்பளம்னா ஏறத்தாழ அதில் பன்னிரெண்டாயிரம் ரூபா மத்திய அரசு கொடுக்குது, எட்டாயிரம் ரூபா மாநில அரசு கொடுக்குது. அப்படி மத்திய அரசோட பெருமளவு நிதியில் அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க இன்னும் சில சலுகைகள் ஏற்கனவே பல ஆண்டுகளாக பணியாற்றி நிரந்தரப்படுத்த முடியாமல் இருக்கவங்களையெல்லாம் நிரந்தரப்படுத்தணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை தமிழக அரசு ஏற்று அவர்களையெல்லாம் நிரந்தரப்படுத்த வேண்டும். அவர்கள் பார்க்குற வேலையை யாருமே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடியவங்க. நீங்கள் அது இரவு சினிமா காட்சிக்கு போயிட்டு வந்தால் ரோட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதிகாலையில் எந்திரிச்சு வெளியே போனால் ரோட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி மாலை நேரத்துலையும் பார்க்குறாங்க. எவ்வளவு கஷ்டமான வேலை, எல்லாரும் தூங்கும் போது அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தமிழ்நாடு அரசு அவங்க கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். எங்களோட மாவட்ட தலைவர் லதா சண்முக சுந்தரம் இருக்காங்க, பிரசாத் இருக்காங்க, சிவகுமார் இந்த ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறாரு. மற்றும் இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.